அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பிஎஸ்சியில் முக்கியமான ஒரு முப்பது கேள்விகள் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து படிச்சுட்டே இருக்கணும், திரும்ப திரும்ப படிக்கணும். பிஎஸ்சியெல்லாம் ரொம்ப எளிமையான சப்ஜெக்ட் தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து மற்ற சப்ஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி பாருங்கள். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு தொடர்ச்சியான உங்களுக்கு கிளாஸஸ், டெஸ்டஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். அதே போல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப, உங்களுக்கு ஓய்வு கிடைக்கிறப்ப இந்த வீடியோ என்ன பண்ணுங்கள், பார்த்து பயன்பட்டுருங்க, திரும்ப திரும்ப பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், பொது பத்திரங்கள், பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ். ஸோ டாக்குமெண்ட்டை வந்து பப்ளிக் டாக்குமெண்ட், ப்ரைவேட் டாக்குமெண்ட் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அதே போல் ஆவண சாட்சியம், ஆவணத்தை பொது ஆவணம், தனியார் ஆவணம் அப்படி பிரிக்கிறாங்க. அதே ஆவணம் ஒரு சாட்சியமாக நம்ம டாக்குமெண்ட்டாக நம்ம கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறப்ப அதை வந்து பிரைமரி எவிடன்ஸ், செகண்டரி எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஸோ அதை வந்து இந்த ஆவண சாட்சியத்தில் நிறைய பிரிவுகள் வரும். ஆவண சாட்சியத்தை என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து முதல் தர சாட்சியமாக தான் நம்ம என்ன பண்ணோம், மெய்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயரில் இந்த ஆவண சாட்சியம் சம்பந்தமாக டைரக்ட் கேள்வியை கேட்காம உள்ளே இருந்து டெப்த்தாக கொஸ்டின் எடுத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், பொது பத்திரம் பப்ளிக் டாக்குமெண்ட் பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம்னா செவன்ட்டி ஃபோரில் சப்கிளாஸ் ஒன்.
எழுபத்தி நாலு.
ஏன் சப்கிளாஸ் ஒன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த செவன்ட்டி ஃபோர்லேயே பார்த்தோம்னா தனியார் டாக்குமெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது கேள்வி பாருங்கள், தனியார் பத்திரம் பற்றி சொல்கிறது seventy four sub clause two B S A. Okay தானே? ஸோ எதெல்லாம் பொது பத்திரம் அப்படின்னு சொல்கிறோமோ அது தவிர மற்ற எல்லா பத்திரங்களுமே தனியார் பத்திரங்கள் தான். அரசு அலுவலகங்கள், கெசட்டு, எதெல்லாம் அரசு அதிகாரிகள் சம்பந்தமாக வருகின்ற ஆவணங்கள் எல்லாமே பொது பத்திரம். ஸோ பொது பத்திரம், தனியார் பத்திரம், இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அட்டஸ்டடு காப்பி, சான்றிடப்பட்ட நகல், உறுதி சான்றிடப்பட்ட நகல் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம நம்ம என்ன பண்ணலாம், வகைப்படுத்தலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், முதல் தர சாட்சியம், இரண்டாம் தர சாட்சியம், இது பற்றி சொல்கிற பிரிவு என்ன?
ஐம்பத்தி எட்டு.
ம் உங்களுக்கு இப்போ டிஃப்ரென்ஸ் புரியுதா? பொது பத்திரம் வேறு, தனியார் பத்திரம் வேறு. அந்த பொது பத்திரத்தில் சில பத்திரங்கள் முதல் தர சாட்சியமாக இருக்கலாம், இரண்டாம் தர சாட்சியமாக இருக்கலாம். ஸோ முதல் தர சாட்சியம் பற்றி சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா ஃபிஃப்டி செவன் பிஎஸ்ஏ.
இரண்டாம் தர சாட்சியம் பற்றி சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா ஐம்பத்தி எட்டு. ஸோ பார்த்து வச்சுங்க ஐம்பத்தி ஏழு. அடுத்தது பாருங்கள், வாய்மொழி சாட்சியம் நேரடியானதாகவே இருக்க வேண்டும் அப்படி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
ஐம்பத்தஞ்சு.
இது நம்ம படிச்சிருப்போம் ஈஸியாக. அஞ்சு அஞ்சு வாய்மொழி சாட்சியம் நேரடியானதாகவே இருக்க வேண்டும். கண்ணால் பார்த்தது, காதால் கேட்டது, புலன்களால் உணர்ந்தது, இது எல்லாமே அவராகவே பார்த்ததாக இருக்கணும், அவரே கேட்டதாக இருக்கணும், அவரே நுகர்ந்ததாக இருக்கணும், உணர்ந்ததாக இருக்கணும், அவர் வந்து சொல்லணும். அதுக்கு பேர் தான் வாய்மொழி சாட்சியம். அத்தகைய சாட்சியம் தான் நேரடி சாட்சியம். ஸோ சாட்சியங்கள் எப்படிலாம் வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் கிளாஸ் நம்ம வந்து நடத்தியிருப்போம். நேரடி சாட்சியம், மறைமுக சாட்சியம், வாய்மொழி சாட்சியம், ஆவண சாட்சியம், செவிவழி சாட்சியம், சந்தர்ப்ப சாட்சியம், direct evidence, indirect evidence. So இதெல்லாம் என்னென்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பாருங்கள், உரிமை வழக்குகளில் சாட்டப்பட்ட நடத்தை குண இயல்பின் மூலம் மெய்ப்பிப்பது என்பது தொடர்பு அற்றது. ஸோ ஒரு சிவில் கேஸில் போயிட்டு மனுதாரர் நல்லவர், எதிர் மனுதாரர் நல்லவர், மனுதாரர் கெட்டவர், எதிர் மனுதாரர் கெட்டவர் அப்படின்னு சொல்கிறது தேவையில்லாதது, அதனால் தொடர்பற்றது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு பிஎஸ்சி. ஓகேவா? ஸோ நம்ம தொடர்ச்சியாக வரிசலாக படிச்சுட்டு வரப்போ நமக்கு பார்த்தோம்னா மைண்டில் நின்று இருக்கும். தனியாக அந்த பிரிவை பார்க்குறப்ப நம்ம மனசில் நிற்கணும். இது ஈஸியான கேள்வி தான். மரண வாக்குமூலம் பற்றி குறிப்பிடுகின்ற பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஆ இருபத்தி ஆறு, அதில் சப்கிளாஸ் ஏ.
ஆறு.
ஏன்னா அதில் ஏபிசிடிலாம் இருக்குது. டேரெக்டாக செக்ஷனில் ஏ இருபத்தி ஆறு மட்டும் இருக்குது, பிஎஸ்சி மட்டும் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுங்கள், இருபத்தாறு அடிங்க. சப்போஸ் இருபத்தி ஆறு ஏபிசிடி இருக்குது அப்படின்னா லாஸ்ட் இயர் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் பேப்பர்லாம் சப் கிளாஸ் வச்சு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மரண வாக்குமூலத்தை பொறுத்தளவுக்கு ஒன் டூ த்ரீ தான் என்ன பண்ணிருக்காங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுங்க மரண வாக்குமூலம். ஸோ அந்த அடையாள அணிவகுப்பு எவ்வளோ முக்கியமானதோ அதே போல் அந்த மரண வாக்குமூலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மரண வாக்குமூலம் கொடுக்கின்ற நபர் இறக்க வேண்டும். இறக்கின்ற தருவாயில் அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க. மரண வாக்குமூலம் சைகையாக இருக்கலாம், எழுத்து மூலியமாக இருக்கலாம். மரண வாக்குமூலம் போலீஸ் எடுக்கலாம், மருத்துவர் எடுக்கலாம், தனிநபர் கூட எடுக்கலாம். தனிநபர் எடுக்கிறாங்க அப்படின்னா இரண்டு சாட்சிகள் மூலியம் என்ன பண்ணணும், எடுக்கணும். ஸோ இந்த மரண வாக்குமூலம் கொடுத்த நபர் பிழைத்து கொண்டால் ஒன் சிக்ஸ்டி ஒன் பிஎஸ்சி படி என்ன பண்ணலாம், அதை நம்ம வந்து குறுக்கு விசாரணையில் பயன்படுத்திக்கலாம். இந்த ஒன் சிக்ஸ்டி ஒன் பிஎஸ்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ நம்முடைய ariyanai academy சார்பாக பார்த்தோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐ ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டிருக்க நண்பர்களுக்கு ஸோ ஒரு ஃபைவ் செவன்ட்டி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி கேள்விகள் அடங்கிய கொஷின் பேங்க் வந்து நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டாங்க புத்தகம். என்ன அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட் புக்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. புத்தகம் ரொம்ப வந்து குறைவாக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், வாங்கிக்கிங்க. புத்தகம் காலியான பிறகு உங்களால் வாங்க முடியாது. இதில் என்ன அப்படின்னா பிஎன்எஸ் ஒரு தௌசண்ட் கொஷின், பிஎன்எஸ்எஸ் ஒரு நைன் ஃபிஃப்டி கொஷின், பிஎஸ்ஏ ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கொஷின், பிஎஸ்ஓ ஒரு சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின். காவல் நிர்வாகத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஒன்லைனர் ப்ளஸ் ஒன் ஒரு question and answer, full test, Tamil English எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். கொஷின் அண்ட் ஆன்சராக இருக்கும். நீங்கள் ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேஜை போய் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தாவே உங்களுக்கு டூ தௌசண்ட் ருபீஸ் வரும். உங்களுக்கு புக்கு குவாலிட்டியான பேப்பர் சூப்பராக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கிறது. டூ ஹண்ட்ரட் புக்ஸு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் eight six one zero double five six double nine four அப்படி நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எடிஷன் போடுற ஐடியா கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. எடிஷன் த்ரீ கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், புத்தகம் இப்போயே வாங்கி வச்சுங்க. கட்டாயம் இந்த புத்தகம் உங்களை வெற்றியை உறுதி செய்யும். உங்களுக்கு நீங்கள் எப்படி படித்தாலும் சரி உங்களுக்கு ஒரு அஞ்சு மார்க் கூட எடுக்கிறது இந்த புத்தகம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். மரணம் சாரி மணமான பெண்ணின் தற்கொலைக்கு உடந்தையாக இருத்தல் பற்றி துணிவு நீதிமன்றம் என்ன பண்ணோம்? திருமணமான ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த திருமணமான பெண் தற்கொலை செய்வதற்கு அவருடைய உறவினர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துக்கும். அதை அவங்க காரணமாக இல்லையா அப்படிங்கிற மெய்ப்பிக்கிற சுமை அவர்களை சார்ந்தது. அப்போ அந்த துணிவு பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா
நூற்றி பதினேழு. பதினேழு.
நூற்றி பதினெட்டு சாரி நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு பிஎஸ்ஏ. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நூற்றி பதினெட்டு அப்படிங்கிறது வரதட்சணை மரணம். ஓகேவா?
நூற்றி பதினொன்று.
நூற்றி எட்டு அப்படிங்கிறது பிஎன்எஸ் தற்கொலைக்கு உடந்தையாயிருத்தலுக்கு தண்டனை.
கரெக்ட்.
ஓகேவா? அந்த ஞாபகம் வச்சுங்க. நூற்றி எட்டு பிஎன்எஸ் இது வந்து தற்கொலைக்கு உடந்தையாயிருத்தலுக்கு தண்டனை. நூற்றி பதினெட்டு பிஎஸ்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரிப்பீட்டட் கொஷினு. வரதட்சணை மரணம் பற்றி அதையும் நீதிமன்றம் துணிவு கொள்ளும். ஏழு ஆண்டுக்குள்ள ஒரு திருமணமான ஒரு பெண் இருக்குது, மா அவங்க எப்படி இறந்தாலும் சரி காயங்கள் ஏற்பட்டு இறந்துருக்கணும். என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா காயங்கள் ஏற்பட்டோ இல்லை தற்கொலை ஏதாவது செஞ்சு கொள்ளிருக்கணும். இது வந்து தற்கொலைக்கு உடந்தையாக இருத்தல். இப்போ மணமான பெண்ணின் தற்கொலைக்கு உடந்தையாருன்னா இது வந்து செவன் இயர்ஸ் ப்ளஸ் ஒரு எட்டு வருஷம் திருமணமான எட்டு வருஷம் கழிச்சு கல்யாணம் ஒருத்தவங்க வந்து இறந்துடுறாங்க அப்படின்னா இந்த நூற்றி பதினேழு. இதே எட்டு ஏழு வருஷத்துக்குள்ளே இறக்குறாங்க அப்படின்னா நூற்றி பதினெட்டு. சொல்லுங்கள்.
அவ்வளோதான். இது தற்கொலைக்கு உடந்தையா இருக்குது, அது மரணம்.
அதான் இப்போ என்ன அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? அந்த நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டுன்னு எதுக்கு ரெண்டு செக்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த நூற்றி பதினெட்டாவது பிரிவில் கட்டாயம் அந்த மரணமானது கொலையானது தற்கொலையானது ஏழு வருஷத்துக்குள்ளே நடந்துக்கணும். ஆனால் நூற்றி பதினேழில் எப்போ நடந்தாலும் சரி அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதேனும் முரண்பாடுகள் இருந்திருக்கு, பிரச்சனையாக இருந்திருக்கு, அது சம்பந்தமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கப்போ நீதிமன்ற விசாரணையில் இருக்கப்போ நீதிமன்றம் என்ன பண்ணோம் அப்படின்னா முதலாவது இந்த தற்கொலைக்கு உடந்தையாக இருந்தது அவர்கள் கணவன் மற்றும் உறவினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அசம்ஷன் பண்ணோம்.
ப்ரிசியூம் பண்ணும். அதை ப்ரூஃப் பண்ண வேண்டியது நாங்கள் இல்லை, எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நாங்கள் ஏற்கனவே கணவன் மனைவி பிரிஞ்சிட்டோம், இதெல்லாம் வந்து நிரூபணம் செய்ய வேண்டியது. அதான் பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அந்த அத்தியாயத்தில் தான் இது வர்றது, அத்தியாயம் ஏழில். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அடுத்தது பாருங்கள், முப்பது ஆண்டு காலத்திற்குள் உயிருடன் இருப்பதாக தெரிய வந்துள்ளவரின் மரணத்தை மெய்ப்பிக்கும் சுமை. ஸோ முப்பது ஆண்டு காலம் ஒருத்தர் உயிரோட இருந்திருக்காரு அப்படின்னு தெரியுது, அவரை நம்ம போயிட்டு அவர் இறந்துட்டாருன்னு நம்ம சொல்கிறோம், அவரை ப்ரூஃப் பண்ண வேண்டியது என்னோட சுமை தான் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
நூற்றி பத்து
முப்பது நூற்றி பத்து அப்படி ஞாபகம் வச்சுங்க. நூற்றி பத்து பிஎஸ்ஏ. ஸோ ஏழு ஆண்டுகளாக உயிரோடே இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது. அவரை உயிரோட இருக்கிறாருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா யார் சொல்கிறாரோ அவர் தான் என்ன பண்ணணும், மெய்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு நூற்றி பதினொன்று பிஎஸ்சி.
நூற்றி பதினொன்று.
ஸோ இதெல்லாம் ஒரு பேராக படிச்சுக்கணும். நூற்றி பத்து நூற்றி பதினோரு பேர். தொண்ணூற்றி ரெண்டு பிஎஸ்சி என்னது?
முப்பது ஆண்டு கால பத்திரம்.
ஆ வெரி குட். முப்பது ஆண்டு கால பத்திரம். ரெண்டு இடத்துல இந்த முப்பது ஆண்டு காலம் முப்பது ஆண்டு காலம் வரும், பார்த்து வச்சுங்க. ஒன்று நூற்றி பத்து, இன்னொன்று தொண்ணூற்றி ரெண்டில் வரும். முப்பது ஆண்டு காலமாக ஒரு பத்திரம் வந்து பராமரிக்கப்பட்டிருக்கு, முறையாக பராமரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த பத்திரம் வந்து உண்மையானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் என்ன பண்ணோம், எடுத்துக்கணும். அடுத்த கேள்வி பத்தாவது கேள்வி பாருங்கள். தீவிர நம்பிக்கை உடையவர்களிடையே ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்டு, ஒரு நடவடிக்கை நல்ல எண்ணத்தோடு செய்யப்பட்டது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிற சுமை யா யாருக்கு இருக்குது அப்படின்னா அந்த நல்ல நம்பிக்கையில் இருந்த தரப்பினர் ரெண்டு பேரையும் சாரும். இதுதான் இதில் என்ன சொல்லிட்டாங்க, இருக்கிற தரப்பினரை சாரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு அந்த செயலை ஈடுபட்டோம். இதில் என் நண்பர்களை யாருக்காச்சும் ஒருத்தர் தீங்கு ஏற்பட்டுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இதை பண்ணணும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ண வேண்டியது இரு தரப்பினரையும் சாரும் அப்படின்னு சொல்கிற பிரிவு நூற்றி பதினாலு பிஎஸ்ஏ. ஓகேவா? அடுத்த பாருங்க, ஒருவர் தன் வீட்டை தானே கொளுத்தி காப்பீட்டு பெறுவதற்காக ஒரு செயல் செய்துள்ளார் என்பது பற்றி அளிக்கப்படும் சாட்சியம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும். இவர் இப்படி தான் பண்ணுவார், ஒரு வீடு வாங்க வேண்டியது அதில் உள்ள பொருளெல்லாம் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொளுத்தி விடுவார், அது கொளுத்தி விடுறதுக்கு முன்னாடியே இன்சூரன்ஸ் பண்ணுவார். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? நம்ம ஒரு பைக் இருக்குது, அந்த பைக்குக்கு இன்னும் போயிட்டு பிளான் பண்ணுறோம், நாலஞ்சு நாளாக வந்து பைக்கை உடச்சிடணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இன்சூரன்ஸ் பண்ணிவிடுவோம், உடச்சிட்டு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு உடச்சிட்டு இதே மாதிரி திரும்ப திரும்ப பண்ணுறப்ப அதை பற்றி ஒரு வீடியோ கிளிப்ஸோ ஏதாச்சும் ஆவணங்களோ நம்ம நீதிமன்றம் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னா அதை நீதிமன்றம் என்ன பண்ணும், ஏற்றுக்கொள்ளும்.
பதிமூணு சார்.
என்ன பிரிவு பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு பிஎஸ்ஏ பதிமூணு.
பதிமூணு.
ஒரு செயல் தற்செயலோடு செய்யப்பட்டதா அல்லது உட்கருத்தோடு செய்யப்பட்டதா என்பதை பற்றி விளக்குகின்ற சாட்சியங்கள் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகேவா? ஏற்புரை பத்திரம் மூலமாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
ஏழு பதினஞ்சு பதினஞ்சு.
ஓகேவா? ஏற்புரையை பற்றி சொல்கிற பிரிவு இந்த பிரிவு தான். அந்த பிரிவில் தான் ஏற்புரை என்ன பண்ணலாம், வாய்மொழி உரையாக கூட இருக்கலாம், பத்திரமாக கூட இருக்கலாம், எழுதி கூட என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கூட என்ன தான், ஏற்புரை தான். ஓகேவா? ஆனால் அந்த ஏற்புரை அப்படிங்கிறது கன்க்ளூசிவ் ப்ரூஃப், அறுதியான சான்றிதழ் சான்றல்ல அதை என்ன பண்ணலாம், முரண்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு பிஎஸ்சி. ஸோ இந்த பதினஞ்சு இருபத்தி அஞ்சு ஒரு பேர் பார்த்து வச்சுங்க. அடுத்து பாருங்கள், மூன்றாம் நாளுடைய சாட்சியம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா மூணு மூன்று மூணு ஒம்பது முப்பத்தி ஒம்பது பிஎஸ்ஏ. ஓகேவா? மூணு ஒம்பது மூன்றாம் நபர். எந்தெந்த சூழ்நிலையில் மூணாவதாக ஒரு நபர் வந்து சாட்சியம் சொல்லலாம், எந்தெந்த சூழ்நிலையில் மூணாவது ஒரு நபர், அது வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். அது வந்து எக்ஸ்பர்ட்டாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. தனிநபர் கூட இருக்கலாம், சாதாரண ஒரு நபர் கூட இருக்கலாம். அவங்க சொல்கிற சாட்சியம் நீதிமன்றம் சில சூழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளும். இதை பற்றி சொல்கிறது தான் இந்த மூன்றாம் நபர் சாட்சியம். அதில் நம்ம பொதுவாக சொல்கிறது தான் எக்ஸ்பர்ட் விட்னஸ். எக்ஸ்பர்ட் விட்னஸ் பற்றி சொல்கிறது முப்பத்தி ஒம்பது. ஆனால் இந்த கேள்வி என்ன அப்படின்னா, வல்லுநர் ஒருவர் தம்முடைய கருத்திற்கு வருவதற்கு ஏதுவாக தாம் செய்த சோதனைகளை பற்றி விவரிக்கும் ஆதாரங்கள், அடிப்படையான ஆதாரங்கள், அது தொடர்பு உற்றவை. அதை பற்றி அவர் நீதிமன்றத்தில் சாட்சியம் கொடுக்குறப்ப அது நீதிமன்றத்தில் என்ன பண்ணும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா நாற்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ மூன்றாம் நபர் சாட்சியம் அப்படின்னு கேட்டால் தேர்ட்டி நைன் சொல்லணும். அடிப்படையான காரணங்கள் ஆதாரங்கள் சொன்னால் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎஸ்சின்னு சொல்லணும். கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஐந்து ஆண்டுகள் பழமையான மின்னணு பதிவுறு. ஓகேவா? ஸோ தொண்ணூற்றி மூணு பிஎஸ்ஏ. ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஒரு ஃபைல் ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் சிஸ்டத்தில். ஒரு பிடிஎஃப், ஒரு வேர்டு ஃபைலு, ஒரு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு, ஒரு வீடியோ கிளிப்ஸு, ஒரு விட்னஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு, இதெல்லாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா அதை வந்து நீதிமன்றம் இது முறையாக பராமரிக்கப்பட்ட ஆவணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணும், நீதிமன்றம் அனுமானித்துக் கொள்ளும். இதை பற்றி சொல்கிற பிரிவு தொண்ணூற்றி மூணு பிஎஸ்சி. இயற்கையாக சில நிகழ்ச்சிகள் சாதாரணமாக நிகழ்ந்தக்கூடும் என்று நீதிமன்றம் நினைத்து அந்த நிகழ்வை உண்மை என்று நீதிமன்றம் என்ன பண்ணலாம், துணிவு கொள்ளலாம். வழக்கமாக அந்த பிரச்சனை நடக்கும், இந்த சீசன் அப்படின்னா மழை பெய்யும், இந்த சீசன்னா புயல் காற்று வீசும், இவர் இந்த டயத்தில் இந்த ட்ரெயின் இத்தனை மணிக்கு இங்கேருந்து புறப்படும், அப்போ இந்த சம்பவம் நடக்கிறப்ப இந்த ரயில் விபத்தில் இந்த வெடி வெடிச்சிருக்கு அப்படின்னா அப்போ இந்த ட்ரெயின் வரதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த இயற்கையாக சாதாரணமாக நடக்கிற ரொட்டீன் ஒர்க்கு, இது இயற்கையான நிகழ்ச்சிகளை எல்லாமே அடங்கிறோம். போலீஸ் ஸ்டேஷனாக காலைல ஏழு டு ஏழு இந்த டியூட்டி இப்படி சொல்லிட்டு எல்லாரோட ரொட்டீன் லைஃப்பில் அதை வந்து நீதிமன்றத்தில் சில விஷயங்கள் தெரிஞ்சதில் அது நீதிமன்றம் என்ன பண்ணும், துணிவு கொள்ளும். மேபி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு என்ன பண்ணும், துணிவு கொள்ளும். இதுக்கு கீ பாயிண்ட் அப்படின்னா இயற்கையாக நடக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகள், இந்த சம்பவங்கள் இயற்கையாக நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீதிமன்றம் அந்த உண்மை என எடுத்துக்கொள்வது பார்த்தீங்களா, எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு.
நூற்றி பத்தொம்போது. நூற்றி பத்தொம்போது.
நூற்றி பத்தொம்போது பிஎஸ்ஏ. ஸோ நீங்கள் படிக்கிறப்ப ஒரு மாதிரியாக இருந்திருக்கும், இப்போ நீங்கள் பார்க்குறப்ப ஒரு மாதிரியாக இருந்திருக்கும். பாருங்க, சாட்சிகள் அனுமதிக்கத்தக்கதா, இந்த சாட்சியை அனுமதிக்கலாமா, இந்த சாட்சி இந்த சம்பவத்தை பற்றி தெரிஞ்சிருக்கா தெரியலையா அப்படிங்கிறத நீதிமன்றம் என்ன பண்ணலாம், நீதிபதி நீதிமன்றம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தான். நீதிபதி தீர்மானித்தல் வேண்டும், தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லல, தீர்மானித்தல் என்ன பண்ணுமா வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று B S A one four one.
வேண்டும். நூற்றி நாற்பத்தொன்று.
அடுத்த கேள்வி பாருங்க, தொடர்புற்ற நிகழ்மைகளின் சாட்சியத்திற்கு உறுதியூட்ட முனைகின்ற அடிஷ்னல் எவிடன்ஸ் ப்ரூஃப் கேள்விகள் அனுமதிக்கப்படத்தக்கன. தொடர்புற்ற நிகழ்மையில நிகழ்மை சாட்சியத்தை உறுதியூட்ட முனைகின்ற கேள்விகள் அனுமதிக்கப்படத்தக்கன. சாட்சிக்கிட்ட கேள்வி கேட்கறது,
நூற்றி ஐம்பத்தொம்பது.
ஓகேவா? எந்த பிரிவுன்னு பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது பிஎஸ்ஏ. ஸோ கோர்ட்டில் வந்து சாட்சியை விசாரிக்கிறாங்க, அவங்கள்ட்ட இந்த சில கேள்விகள் கேட்டால் அந்த சம்பவத்தோட இவங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத என்ன பண்ணலாம், மெய்ப்பிக்கலாம் அப்படின்னா அது சம்மந்தமான கேள்விகள் கட்டாயம் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு நூற்றி ஐம்பத்தொம்போது பிஎஸ்ஏ. சாட்சியத்தை முறையற்ற வகையில் அனுமதிக்கிறதுக்கும் நிராகரித்ததற்கும் புதிய விசாரணை கிடையாது. ஒரு சில இதில் இந்த சாட்சியை வந்து அனுமதிக்க மாட்டாங்க, ஒரு சில இதில் சாட்சியை நிராகரித்துருவாங்க. இப்போ இந்த சாட்சியை வந்து நிராகரிச்சுட்டாங்க, முறையற்ற வகையில் அனுமதிக்கலை, முறையற்ற வகையில் அனுமதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கில் உள்ள சாட்சியை மறுபடியும் விசாரணை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓகேவா? அப்படி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நூற்றி அறுபத்தொம்போது பிஎஸ்ஏ. இந்த செக்ஷன் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? நூற்றி எழுபதுக்கு முன்னாடி செக்ஷனு நூற்றி அறுபத்தொம்போது. நூற்றி எழுபத்தொம்போது சும்மா கிடையாது. அப்போ நமக்கு முக்கியமான செக்ஷன் நூற்றி அறுபத்தொம்போது. அப்போ நூற்றி அறுபத்தொம்போது என்ன கிடையாது, முக்கிய ஞாபகம் வச்சுக்கலாம்ல ஈஸியாக. புதிய விசாரணை கிடையாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நூற்றி அறுபத்தொம்போதாவது புதிய விசாரணை கிடையாது சொல்லி பார்க்கணும். நூற்றி அறுபத்தொம்போது புதிய விசாரணை கிடையாது. என்ன புதிய விசாரணை? சாட்சியத்தை முறையற்ற வகையில் அனுமதித்ததற்கும் நிராகரித்ததற்கும். அடுத்து பாருங்க, சாட்சிகளை முன்னிலைப்படுத்துவதற்கும் விசாரிப்பதற்குமான வரிசை முறை. ஒரு நல்ல கேள்வி இது, பார்த்து வச்சுங்க. சாட்சிகளை எப்படி முறைப்படுத்தணும்? ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட்டு, அடுத்தது ஐ விட்னஸ்ஸு, அடுத்து ஹியர்சே விட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட் விட்னஸ்ஸு, கடைசியாக ஐஓ. இப்படி சொல்கிற வரிசை முறையை பற்றி சொல்கிற பிரிவு நூற்றி நாற்பது. அடுத்து பாருங்கள், ஏழு ஆண்டு காலத்திற்கு கேள்விப்படப்படாதவர். அப்படின்னா ஏழு வருஷமாக பற்றி ஒருத்தர் அவரை பற்றி அவர் ஓட்டு போடலை, ரேஷன் ஷாப்பில் பொருள் வாங்கலை, எதுவுமே பண்ணலை அப்படின்னா அவர் உயிருடன் இருக்கிற என்பதை மெய்ப்பிக்கும் சுமை பற்றி விளக்கிற பிரிவு இந்த கேள்வியும் கொஞ்சம் அடிக்கடி கேட்பாங்க, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம்னா ட்ரிபிள் ஒன் பிஎஸ்ஏ. இப்போ உள்ளதுலேயே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் டூ கிடையாது, நம்மள்ட்ட பிஎஸ்சியில் என்ன கிடையாது, ட்ரிபிள் டூ கிடையாது. அப்போ ஒரே மாதிரி மூணு நம்பர் வர ஒரே செக்ஷன் மட்டும் தான். என்ன செக்ஷன் தான்?
ட்ரிபிள் ஒன்.
ட்ரிபிள் ஒன் மட்டும்தான். அப்போ என்ன பண்ணலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஏழு ஆண்டு கால பத்திரம் மறந்துடக்கூடாது. அட்லீஸ்ட் இந்த வீடியோ நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதுலேருந்து ஒரு அஞ்சு கேள்வி வச்சு மறக்காமல் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது உங்களுக்கு. ட்ரிபிள் ஒன் பிஎஸ்ஏ ஏழாண்டு கால ஏழாண்டு காலமாக உயிரோடு இல்லாத நபரை அவர் அங்கே தாங்க இருக்கிறாரு, அவர் அடுத்த ஹியரிங் வந்துடுவாங்க கோர்ட்டுக்கு, அப்போ அவர் எங்கே இருக்காரு கொண்டு வாங்க அப்படின்னு யார் சொல்லுவா? கோர்ட் நீ ஜட்ஜி யார் சொல்கிறாரோ அவங்களாம் சொல்லுவாங்க. அந்த மெய்ப்பிக்கிற சுமை அவரே சார்ந்தது அப்படின்னு சொல்கிற பிரிவு தான் நூற்றி பதினொன்று பிஎஸ்ஏ. குறிப்பிட்ட சாட்சியத்தில் சொல்லப்பட்ட பொருண்மையின் உண்மையை பிந்திய நடவடிக்கையில் மெய்ப்பிப்பதற்காக அந்த குறிப்பிட்ட சாட்சியத்தில் தொடர்புடைமை பற்றி என்ன பண்ணலாம், விளக்கலாம்.
நூற்றி அறுபது. இருபத்தேழு. நூற்றி அறுபது.
இருபத்தி ஏழு பிஎஸ்ஏ. ஓகேவா? தொடர்புடைமை குறிப்பிட்ட சாட்சியத்தில் சொல்லப்பட்ட பொருண்மையின் உண்மையை பிந்திய நடவடிக்கையில் மெய்ப்பிப்பதற்காக அந்த குறிப்பிட்ட சாட்சியத்தின் தொடர்புடைமை, ஏற்கனவே சொன்ன சாட்சியத்தில். அடுத்து பாருங்கள், எழுத்தில் உள்ள முந்தைய உரைகளை பற்றி குறுக்கு விசாரணை செய்தல். இது வந்து பின்னாடி, இது இந்த செக்ஷன் வந்து முன்னாடி, இந்த செக்ஷன் வந்து பின்னாடி. ஸோ இது டுவெண்ட்டி செவன் பிஎஸ்ஏ. இது பார்த்தோம்னா
தொண்ணூற்றி எட்டு.
நூற்றி நாற்பத்தெட்டு பிஎஸ்ஏ. நம்மள்ட்ட ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துருக்கப்ப ஒரு மாதிரி எழுதி கொடுத்துருப்பாங்க, கோர்ட்டில் சொல்கிறப்ப ஒரு மாதிரியே சொல்லியிருப்பாங்க. அப்போ எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் என்ன பண்ணுவார், இந்த எழுதி கொடுக்க வச்சு குறுக்கு விசாரணை பண்ணுவார். சொல்கிற பிரிவு நூற்றி நாற்பத்தெட்டு பிஎஸ்ஏ. சாட்சி பதில் சொல்லுமாறு கட்டாயப்படுத்தப்படலாமானா கட்டாயப்படுத்தப்படலாம். இந்த கேள்வி நீங்கள் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னா சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது.
ஸோ இந்த நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது நல்ல நம்பர். ஓகேவா? நூறு ஐம்பது ஐம்பது பிஎஸ்சி என்னது?
ஐம்பது வந்து இழப்பீடு வழக்கு.
ம் வெரி குட். ஐம்பது வந்து இழப்பீடு வழக்கில் என்ன பண்ணலாம்? இழப்பீடு வழக்கில் இழப்பீடு சொல்லுங்கள்,
இழப்பீடு வழக்கு
மாற்றுவதற்காக என்ன பண்ணலாம்? சாட்சியங்கள் கொடுக்கலாம். கணவன் மனைவியிடையே பிரச்சனை நடந்திருக்கு, அந்த மனைவி வந்து இன்னொரு திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு என்ன பண்ணலாம்? அதை பற்றி சாட்சியங்கள் கொடுக்கலாம். நீதிமன்றம் என்ன பண்ணும்?
ஏற்று.
எடுத்துக்கொள்ளும். சரி, ஓகே. ஐம்பது பிஎஸ்ஏ, நூற்றம்பது பிஎஸ்ஏ இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. நூறு பிஎஸ்ஏ. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா விடை பொது வினாக்கள். ஸோ விடை பொது வினாக்கள் பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
நூற்றி நாற்பத்தாறு.
நூற்றி நாற்பத்தி ஆறு. ஆனால் கேள்வி என்னென்னா, விடை பொது வினாக்கள் குறுக்கு விசாரணையில் கேட்கப்படலாம்னா கேட்கப்படலாம். எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் சொல்ல என்ன பண்ணலாம்? ஆன்சரை மறைச்சி வச்சு கூட ஆன்சர் சேர்த்து கூட என்ன பண்ணலாம்? கொஸ்டின் கேட்கலாம். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்னென்னு பார்த்தோம்னா one forty six sub clause
ஃபோர்
சொல்லுங்கள். ஃபோர். ஓகேவா? சின்ன லைனாக இருக்கும். நீங்கள் பிஎஸ்ஏ புக்கு பார்த்தீங்கன்னா அதிலே லா கடைசி பாயிண்ட்டு நூற்றி நாற்பத்தாறாவது செக்ஷனை போய் பாருங்கள். நிறைய பேர் இந்த செக்ஷன் இந்த பாயிண்ட்டை பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் இதுதான் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
சப்கிளாஸ்
சப்கிளாஸ் கேட்கல, விடைப்பதிவு வினாக்கள் குறுக்கு விசாரணை கேட்கப்படலாமா என்ற கூற்றானது சரி, தவறு, பகுதி சரி, முழுவதும் தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், எத்தனை நாட்களுக்குள் கணவன் மனைவி பிரிந்தாலும் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு தந்தை அந்த நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் துணிவு கொள்ளும்.
இரநூத்தி எண்பது.
பிரிஞ்சு பிரிஞ்ச நாளில் பிரிஞ்சதுலேருந்து எண்பது இரநூத்தி எண்பது நாட்குள்ள குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அந்த மகவு முறைப்படி பிறந்த மகவு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் என்ன பண்ணும்? துணிவு கொள்ளும். இதை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
நூற்றி பதினாறு. நூற்றி பதினாறு.
ஸோ இந்த நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதை பார்த்து வச்சுங்க. எத்தனை ஆண்டுகள் ஒரு மின்னணு பதிவு முறையாக பராமரிக்கப்பட்டால் அது உண்மையான ஆவணமாக நீதிமன்றம் துணிவு கொள்ளும்?
ஐந்தாண்டு.
ஐந்தாண்டு. ஸோ மின்னணு பதிவு அப்படின்னா ஐந்தாண்டுகள், பத்திரம் அப்படின்னா முப்பது ஆண்டுகள். அடுத்து பாருங்க, ஏற்புரை அறுதியான நிறுவனம் அல்ல, முரண்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு டுவெண்ட்டி ஃபைவ் பிஎஸ்ஏ.
இருபத்தஞ்சு.
அடுத்து பாருங்க, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கின்றவரையும் மற்றவர்களையும் பாதிக்கக்கூடிய மெய்ப்பிக்கப்படுவதுமான ஒப்புதல் உரையை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுதல். சொல்லுங்க, இந்த பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் பிஎஸ்ஏ. ஸோ ஒப்புதல் உரை அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணோம்? இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு செக்ஷன் தான். அடுத்து பாருங்க, பல்வேறு ஆட்களை ஒருவரை மட்டும் குறிக்கும் வாசகம் எதை குறிக்கிறது என்பது பற்றி சாட்சியம் அளிக்கப்படலாம். நிறைய அக்யூஸ்டில் எந்த அக்யூஸ்டை பற்றி எந்த வாசகம் குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சாட்சியம் அளிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒம்பது பிஎஸ்ஏ.
தொண்ணூற்றி பிஎஸ்ஏ.
அடுத்து பாருங்க, வாய்மொழி சாட்சியம் நேரடியானதாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு ஏற்கனவே பார்த்தாச்சு இந்த பிரிவு, அப்படி தானே? ஐம்பத்தி அஞ்சு பிஎஸ்ஏ.
அஞ்சு.
ஸோ இதுக்காக என்ன பண்ணுவோம், இன்னொரு கூடுதலாக ஒரு கேள்வி பார்ப்போம். ஸோ விசாரணை முறை, குறுக்கு விசாரணை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு? குறுக்கு விசாரணை
நூற்றி நாற்பத்தி மூணு.
ரெண்டு ஆப்ஷன் தரேன்.
நாற்பத்தி ரெண்டு.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு சப்கிளாஸ் டூ, நூற்றி நாற்பத்தி மூணு சப்கிளாஸ் டூ,
நூற்றி நாற்பத்தி ரெண்டு சார்.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு சப்கிளாஸ் டூ. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் விசாரணை, ரெண்டாவது குறுக்கு விசாரணை, மூணாவது மறு விசாரணை.
குறுக்கு விசாரணை.
ஸோ இந்த ரெண்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அழைத்த அழைத்த தரப்பினரே விசாரிக்கிறது தான் என்னது இந்த முதல் விசாரணையும் மறு விசாரணையும். குறுக்கு விசாரணை அப்படிங்கிறது எதிர்த்தரப்பு வழக்கறிஞர். ஸோ மறு விசாரணை முடிஞ்சு மறுபடியும் குறுக்கு விசாரணை பண்ணலாம்னா பண்ணலாம். ஸோ குறுக்கு விசாரணை முடிஞ்சு மறுபடியும் முதல் மறு விசாரணை பண்ணலாம்னா பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் அன்றைக்கே நடந்துருக்கணும். என்ன பண்ணிடணும்?
அன்னைக்கு
உடனுக்குடனே நடந்துருக்கணும். இந்த முதல் விசாரணை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தான் சீஃப்.
சீஃப் எடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்களா? சாட்சியை வந்து எக்ஸாமின் பண்ணுறப்ப சீஃப் எடுத்துட்டாங்களா அப்படின்னா சீஃப் எடுத்துட்டாங்க. இந்த குறுக்கு விசாரணை பண்ணுறாருல, இதுக்கு பார்த்தா கிராஸ் கிராஸ் எக்ஸாமினேஷன், சாட்சி வந்து கிராஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீஃபு கிராஸு மறுபடியும் மறு விசாரணை. ஓகேவா? கோர்ட்டுக்கு போ வாய்ப்பு கிடைச்சா கோர்ட்டுக்கு போங்க, அங்கே சாட்சி விசாரிக்கிற முறையெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த பிஎஸ்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையான பாடம். இதில் கேட்கக்கூடிய பத்து கேள்வி நம்ம என்ன பண்ணோம் கட்டாயம். அடுத்தெல்லாம் கொஷின் பேங்க் உங்களுக்கு வேணா நீங்கள் என்ன பண்ணுங்க வாங்கிங்க. இதில் tamil நோட்ஸ் இருக்குது பக்காவாக உங்களுக்கு பத்து கேள்விக்கானது. இங்கிலீஷ் கொஷின் அண்ட் ஆன்சர் இருக்குது. ஸோ பிஎஸ்ஓ இந்த புக்கை வாங்கி இது இந்த புக்கை நீங்கள் பழசாகிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு அறுபத்தஞ்சு கேள்வி ப்ளஸ் tamil அண்ட் இங்கிலீஷ் சேர்த்து ஒரு எண்பது கேள்வி உங்களுக்கு கன்ஃபார்ம். அதெல்லாம் வாங்கிக்கிங்க. டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னா பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக படிங்க. நம்மளோட சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.